தமிழக மக்கள் அனைவருக்கும் ஸ்டாண்டர்ட் இன்ஃபோ மீடியாவின் வணக்கங்கள். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தமிழக சட்டசபை தேர்தலில் எப்படியும் வெற்றி நமக்குத்தான் என தி.மு.க தலைமை இப்பவும் நம்பிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே பல கட்சிகள் போட்டியில் இருக்கும் நிலையில் கமலஹாசனும் கட்சி ஆரம்பித்து படுவேகமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், ஏதோ ஒரு நம்பிக்கையில். இந்த நிலையில் எப்போ வருவாரோ என்று ரசிகர்கள் ஏங்கிக் கொண்டிருந்த நடிகர் ரஜினிகாந்தும் கட்சி துவங்கி தேர்தலில் போட்டியிட உள்ளார். இது திமுகவை பாதிக்குமா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சியில் இல்லாமல் காய்ந்து கிடந்த திமுக இந்த முறை எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நிலையில் போனால் போகிறது, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்றுக்கு பத்து மடங்கு சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய் கொடுத்து பீகார் பிராமணனான பிரசாந்த் கிஷோரிடம் ஐபேக் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டிருப்பது அனைவருக்கும் தெரிந்ததே. திமுகவின் தேர்தல் வியூக நிபுணரான பிரசாந்த் கிஷோர் தனக்கு நெருக்கமானவர்களிடம் சொன்ன ஒரு விஷயம் டில்லி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு தற்போது அது தமிழ்நாடு வரை வந்துவிட்டது. அது என்னவென்றால், தமிழகத்தில் உள்ள அரசியல் சூழ்நிலையில் திமுகவுக்குத்தான் வெற்றி என நினைத்தேன். ஆனால் ரஜினி வரவிற்கு பின் நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. அவரது கட்சியால் திமுகவுக்கு பெரும் பாதிப்பு தான் ஏற்படும். தேர்தலில் வெற்றி எட்டாக்கனிதான். அப்படியே வெற்றி கிடைத்தாலும் பெரும்பான்மை கிடைப்பது பெரும் சந்தேகம் என ஒரு குண்டை தூக்கி போட்டுள்ளார் பிரசாந்த் கிஷோர். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியின் உறவினர் அபிஷேக் பானர்ஜி வாயிலாகத்தான் அந்த கட்சி பணிகளுக்குள் மூக்கை நுழைத்தார் பிரசாந்த் கிஷோர். திமுகவுக்குள்ளும் தலைமையின் உறவினர்கள் மூலமாக கட்சி பணிகளில் தலையிட்டு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் என்று புலம்பி வருகிறார் ஒரு திமுக எம்பி. அப்போ அவ்வளவுதானா முன்னூத்தி ஐம்பது கோடி வடக்கப்பட்டி ராமசாமிக்கு கொடுத்த பணம்? ஊ ஊ ஊ.